வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கருது அறுவடை தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கருது அறுவடை முடிஞ்சு அடுத்த போகம் நாற்று விட்டாச்சு. தொடர்ந்து அறுவடை, அப்புறம் வைக்க அள்ளுறது, நாற்று ரெடி பண்ணுறது, இது எல்லாத்தினால கொஞ்சம் வேலை பளு அதிகமானதுனால வீடியோ போட முடியல. இப்போ அறுவடை நாங்கள் இப்போ அறுத்துக்கிட்டு இருக்க நெல் வந்து AST 16 குண்டு ரகம் தான். இது வந்து நட்டது, உங்களுக்கு மருந்து அடித்தது, நாத்தாங்கலேருந்து எல்லா வீடியோவுமே நாங்கள் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். பொதுவாக நெல் விளைச்சல் வந்து நம்ம சொன்னோம்னா இந்த அளவுக்கு விளையுமா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் டவுட்டு கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. அதனால தான் நாங்கள் மெயினாக நம்ம எல்லாத்தையும் காமிச்சிட்டு அறுவடையை காமிக்காமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அறுவடையை மெயினாக சொல்கிறோம். பொதுவாக நீங்கள் கருதை அறுக்கும்போது இந்த மாதிரி டயர் மிஷினாக இருந்தாலும் சரி, பெல்ட் மிஷினாக இருந்தாலும் சரி, இறங்கி அறுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணிவிடுங்க. நெல் வைக்கலோட வரும். கொட்டுனுச்சுன்னா நீங்கள் சொன்னீங்கன்னா அதை சரி பண்ணிக்கலாம். சில பேர் மிஷினை இறக்கி விட்டு கிட்டே போக மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி அப்புறம் நீங்கள் தண்ணி பாய்ச்சி உழுவும் போது தான் தெரியும் எவ்வளோ நெல் கொட்டி எப்படி முளைச்சிருக்குங்கிறது. அதனால தான் மிஷின் இறங்கி ஒரு ரவுண்டு வந்தோடனே நல்லா செக் பண்ணி வைக்கல நல்லா உதறி பார்த்துட்டு தரையில் எவ்வளோ நெல் கிடக்கு என்னங்கிறத பார்த்து சொன்னோம்னா அவங்க அந்த புள்ளி அட்ஜஸ்ட் பண்ணுறது தான், அதை பண்ணி சரி பண்ணிக்குவாங்க. நெல் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு வயலில் ஒரு சுற்று வந்துச்சுன்னாவே நம்மளுக்கு பொட்டி எப்படி நம்புங்கிறத பார்த்தாவே தெரியும். நெல்லை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் விளைச்சல் எப்படி இருக்குன்னு. இது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஏக்கருக்கு டிஎன்சியில் போட்டோம், ஒரு 33 மூட்டை வந்துச்சு. அதாவது 60 கிலோ மூட்டைக்கு டிஎன்சியில் 40 கிலோ பேக்கிங் தான். இப்போ ரெண்டாவது நெல் விளைச்சல் எப்படி இருந்தாலும் நிறையா பேர் வந்து ப்ரைவேட்டில் நெல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ப்ரைவேட்டில் வந்து 1300 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. முக்கியமாக நிறையா பேர் ஃபோன் பண்ணி நெல் வெளியில் என்ன விலை, டிஎன்சியில் என்ன விலைன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் கமெண்டில் கேட்டவங்களுக்கெல்லாம் பதில் சொன்னேன், ஃபோன் பண்ணி கேட்டவங்களுக்கு நான் சொன்னேன். வெளியில் வந்து இப்போ 1300 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. அதாவது ஒரு மூட்டை 63 கிலோ, 60 கிலோ தான் மூட்டை. சாக்குக்கு வந்து ஒரு அரை கிலோ வைக்கணும். ஆனால் சாக்குக்கு 1 கிலோ வைப்பாங்க. எக்ஸ்ட்ரா 2 கிலோ அது பச்சை அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு 2 கிலோ அடிச்சிருவாங்க. 63 கிலோவுக்கு 1300 ரூபா தான் கொடுக்குறாங்க. இதே நம்ம நெல் கொள்முதல் நிலையம் டிபிஎஸ்சில் போட்டோம்னா இப்போ மத்திய கவர்மெண்ட்டு மாநில கவர்மெண்ட்டு எல்லா போனஸும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 60 கிலோ மூட்டைக்கு விலை சொல்கிறேன் நான், கேட்டுக்கோங்க. 60 கிலோ மூட்டைக்கு 1470 ரூபா கிட்ட வருது. இது நீங்கள் 40 கிலோவுக்கு வந்து ஒரு 900 சொச்ச ரூபா வரும், 910 ரூபா 15 ரூபா கிட்ட வரும். 60 கிலோ மூட்டைக்கு நீங்கள் வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. நிறைய பேர் டிபிஎஸ்சில் கொண்டு போய் கொட்டுறது, தூத்துறது, டிப்பர் வாடகை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன தான் நீங்கள் கணக்கு பண்ணிவிட்டு எவ்வளோ செலவு, ஒரு மூட்டைக்கு வந்து 50 ரூபாய்க்கு மேலே செலவாகாது. என்ன கணக்கு போட்டு எப்படி நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னாலும். மற்றபடி அங்கே அள்ளி போடுறவங்களுக்கு ஒரு 10 ரூபா 15 ரூபா கொடுக்கணும். அப்புறம் அதாவது கிட்ட கிடந்தால் 10 ரூபா, வெளியில் கிடந்தால் 15 ரூபா. அப்புறம் அங்கே நம்ம பைக்கு இவ்வளோன்னு சொல்லி அவங்களுக்கு கேட்பாங்க. அது லஞ்சம். லஞ்சங்கிறது தான் கௌரவமாக அவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது நம்மளா பார்த்து கொடுக்குறது தான். அது நம்ம கொடுத்தோம்னாலும் நமக்கு எப்படியா இருந்தாலும் செலவுக்கு வந்து ஒரு மூட்டைக்கு செலவுக்கு எப்படியா இருந்தாலும் எல்லாமே சேர்த்தாலும் 40 ரூபா இல்லைன்னா 50 ரூபாய்க்கு மேலே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பார்க்க போனாலும் ஒரு மூட்டைக்கு 120 ரூபா மிச்சப்படுது. அதனால் நெல் அறுது குண்டு நெல்லாக இருந்தாலும் சரி, நீட்டு நெல்லாக இருந்தாலும் சரி, 51 ஏசி பேனரு, திருப்பதி சாரம் நிறைய பேர் நட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. எந்த நெல்லாக இருந்தாலுமே நீங்கள் டிபிஎஸ்சில் போடுறது தான் பெஸ்ட்டு. அந்த மாதிரி போட்டு அதில் லாபம் பெறுங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து இது ஏக்கருக்கு ஒரு 34 34 மூட்டைகிட்ட, 34 35 மூட்டைகிட்ட வந்துச்சு எடைக்கு. நல்ல விளைச்சல் தான். இதே வந்து நம்ம 3 போகம் நாங்கள் நட்டு இருக்கிறதுனால தான் இந்த ஆவரேஜாக 35லேருந்து 40 மூட்டை இந்த ரேஞ்சில் வந்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. அடுத்த போகம் இன்னும் நல்லாயிருக்கும். இதே வந்து நம்ம குருவை வந்து தரிசு கடந்து கடல போட்டு அதுக்கப்புறம் உளுந்து வரைச்சி நட்டிருந்தோம்னா அதெல்லாம் வந்து வேறு லெவலாக வரும். ஏக்கருக்கு 45 மூட்டை 50 மூட்டையெல்லாம் வரும். இது வந்து உங்களுக்கு கம்மியாக கூட தெரியும். அதனால் ரெண்டாவது நீங்கள் நடவு அடுத்த போகம் நடவு நடுறவங்க நாற்று விடுறதை பற்றி நாங்கள் சொல்லியிருந்தோம். நாங்கள் இப்போ எம்யூ 7029 ஆந்திரா கல்ச்சர் தான் விட்டுருக்கோம். நீங்கள் என்ன நெல் என்ன நாற்று விட்டுருந்தாலும் சரி, கருது அறுத்ததுக்கு அப்புறம் இப்போ வெயில் நல்லா வெயில் அருமையான வெயில் அடிக்குது. வைக்கல ஒரு கிண்டு கிண்டிடுங்க. வைக்கல கிண்டாமல் நிறையா பேர் அப்படியே போட்டு சுருட்டி சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் கூட வாங்கிட்டு விற்கிற வைக்கலாக இருந்தாலுமே அது இன்னொரு இடத்துல போய் மாடு தான் மேய போகுது. அதனால் நம்ம ஒரு கிண்டு கிண்டினோம்னா நல்லா கீழே உள்ளதும் காஞ்சி போயிடும், தூசி எல்லாம் தரையில் இறங்கி போயிடும். அது ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் தரைச்சிங்கன்னா வெயிட்டே இருக்காது, தர சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் வைக்கல வச்சுருந்தீங்கனாலும் கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். இந்த மாதிரி செய்யுங்க. இந்த ஆடு மாடு திங்கிறதுக்காக தாங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. விற்கிறது தான் விற்கிறதான்னு சொல்லி நிறைய பேர் அதை உருட்டுறதே கிடையாது. நாங்கள் மாட்டுக்கு தான் வச்சுக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் விற்றாலுமே அதை எல்லாத்தையுமே ஒரு பரட்டு பரட்டிட்டு அள்ளிடுங்க. அள்ளினதுக்கு அப்புறம் பல்லுகலப்பையில் நல்லா 2 ஓட்டு ஓட்டிடுங்க. 2 சால், மொதல் நாள் ஒரு ஓட்டு ஓட்டி 2 நாள் காய போட்டு அடுத்த நாள் ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் நாற்று விட்டு ஒரு 20 நாளைக்கு மேலே நீங்கள் தண்ணி விட்டு சேரடிக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி அடித்து ஓட்டும்போது உங்களுக்கு தாளடிங்கிற அறிகுறியே இல்லாமல் போயிடும். சேறு அந்தளவுக்கு நல்லா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் அடுத்த போகத்துக்கு நம்ம செய்யும்போது இது ஒரு போகங்கிற மாதிரி வந்துடும். தாளடிங்கிறதோட ஒரு போகங்கிற மாதிரி வந்துடும். பூச்சி தாக்குதலும் இருக்குது. அந்த வைக்க தாள்லேருந்து பூச்சி வரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பூச்சி தாக்குதலும் இருக்காது. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் அதிக லாபம் பெற வேண்டுகிறோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான தகவல் என்னென்னா, பெல்ட் வண்டி வச்சு அறுக்கிறவங்க நிறைய பேர் வைக்கலை எடுக்காமல் உள்ளே போட்டு உழவு செய்கிறாங்க. அது கூட நீங்கள் அது மாதிரி செய்கிறவங்க கண்டிப்பாக உழவு ஓட்டுறதுக்கு முன்னாடி யூரியா போட்டுவிட்டு, யூரியா லேசாக போட்டுவிட்டு உழவு செஞ்சிங்கன்னா சுத்தமாக அது மடிச்சிடும். கூடுமான வரைக்கும் வைக்கல எடுத்துறது தான் நல்லது. வைக்கலை சில பேர் போட்டு கொளுத்துறாங்க, சில பேர் உள்ளே போட்டு உழுவுறாங்க உரம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் வைக்கலை உள்ளே போட்டு உழுது அதில் நம்ம நடவு செய்யும்போது ஏகப்பட்ட மருந்து செலவில் உங்களுக்கு எக்கச்சக்கமாக அடிச்சிட்டு போயிடும். பூச்சி அந்த பூச்சி இந்த பூச்சின்னு அடித்து தாக்குதல் பண்ணிவிடும். அதனால் நீங்கள் வைக்கலை உள்ளே போட்டு உழவு ஓட்டணும்னு சொன்னால் தண்ணியை நல்லா வச்சு கட்டி யூரியாவை போட்டுவிட்டு லேசாக உப்பு கூட போடுவாங்க சில பேர், அதுலேயும் ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி போட்டுவிட்டு உழவு ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்கன்னா அடுத்து ஒரு 4-5 நாள் கழித்து மறுபடியும் இன்னொரு ஓட்டு ஓட்டணும். சுத்தமாக ஓகே ஓரளவு ஆகிடும். அப்புறம் நடவு அன்னைக்கு கடைசி உழவு ஓட்டும் போது நம்ம அடி உரம், அடுத்தது நுண்ணூட்டம், இதெல்லாம் வந்து நம்ம அடியிலேயே போட வேண்டியது. நிறையா பேர் நம்ம என்ன தான் வீடியோ போட்டாலும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி நாங்கள் என்ன செய்கிறோமோ அதை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இதோட கூட விளைச்சல் நீங்கள் எடுக்கலாம். அந்த மாதிரி விளைச்சல் பெற வேண்டுகிறோம். நெல் குடும்பமான வரைக்கும் எல்லோரும் கவர்மெண்ட்டில் டிபிஎஸ்லேயே போடுங்க. ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.